Hi, good morning. இன்றைக்கி நம்ம தன்விகாவோட பர்த்டே செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நேற்று தன்விகாவோட பர்த்டே. அவங்களுக்காக கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அவங்க அப்பா. பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு குட்டீஸ் எல்லாம் கூப்பிட்டுருந்தோம். ட்ரெஸ் பண்ணிவிட்டு கேக் வெட்டியாச்சு. அவங்க எங்களுக்கு ஊட்டி விட்டாங்க, நாங்களும் அவங்களுக்கு ஊட்டி விட்டு அடுத்து எல்லாருக்குமே வந்திருந்தவங்க எல்லாருக்குமே கேக்கும் கேசரி செஞ்சுருந்தேன், அதுவும் கொடுத்தாச்சு. குழந்தைங்கள்லாம் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கேக் வெட்டினதுமே ரொம்ப கொண்டாட்டம் ஆயிடுச்சு. ஒரே குதிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் தாத்தா அம்மாச்சி வந்திருந்த எல்லாருக்குமே கேக் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஹாப்பி. அவங்க அண்ணனுக்கும் அதை விட சந்தோஷம். இவங்க பர்த்டே அவங்க பர்த்டே மாதிரி கொண்டாடிட்டு இருந்தாங்க அவங்க அண்ணன். அப்புறம் எல்லாருமே ஃபோட்டோலாம் எடுத்துட்டோம். அடுத்து பாப்பா அம்மா கொண்டு வந்திருந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தாங்க, போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கிளிப்பு பூ இதெல்லாம் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், எல்லாமே கழட்டி போட்டுட்டாங்க. அடுத்து பக்கத்தில் விநாயகர் இருக்குது, அவங்க அங்கே வந்து சாமி கும்பிடலாம் பிரசாதம்லாம் செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சுண்டல் காலையிலே ஊற வச்சுருந்தேன். ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு மூணு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் கருப்பு சுண்டல். அது எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை காஞ்ச மிளகாலாம் சேர்த்து எல்லாமே பொரிஞ்சதும் ஏற்கனவே வேக வச்சுருந்த சுண்டலை தண்ணியை வடிச்சிட்டு அது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா குலுக்கி வச்சாச்சு. சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக வெண்பொங்கலும் செஞ்சிடலான்ட்டு அதுக்கு தான் அரிசி எடுத்திருந்தேன். பச்சரிசி மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்துகிட்டு அது கூட ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு நாலு தடவை கழுவிட்டு தண்ணி வந்து மொத்தமாக நாலு டம்ளருக்கு பத்து டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். நல்லா குழைவாக வெந்திருந்தது. இப்போ நல்லா மசிச்சு விட்டுட்டு திரும்ப இதே மாதிரி இன்னொரு தடவை வச்சு நெய் ஊற்றி மிளகு ஜீரகம் போட்டு தா பெருங்காயம் இஞ்சி போட்டு தாளித்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இங்கே மன்னார்குடியில் நல்ல மழை. எல்லாருமே வந்து மழை முடிஞ்சதுக்கு பிறகு தான் சாமி கும்பிட வந்தாங்க. எல்லாம் சாமி கும்பிட்டு பக்கத்துலேயே இன்னொருத்தவங்க பிரசாதம் செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. எல்லாம் சாமி கும்பிட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பர்த்டே செலிப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.